அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 13வது நாள், செய்யுள் 11. கன்றாமை வேண்டும் கடிய, பிறர் செய்த நன்றியை நன்றாக கொளல் வேண்டும் என்றும் விடல் வேண்டும் தங்கண் வெகுளி, அடல் வேண்டும் ஆக்கம் சிதைக்கும் வினை. பொருள் என்னவென்றால், ஒருவர் தீங்கு செய்து விட்டார் என்பதற்காக அவரை கருவி கொண்டே இருக்கக்கூடாது. அதே நேரத்திலே அவர் செய்த நன்றிகளை நாம் மறக்காமல் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மிடம் தோன்றுகிற கோபத்தை விட்டுவிட வேண்டும். சினம் என்பது நம்மை அழிக்கும் கருவி. எனவே சினத்தை விட வேண்டும். அதே போல பிறர் முன்னேறுகிறார்களே என்பதற்காக அவருடைய முன்னேற்றத்தை தடுக்கிற செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற செய்யும். ஒருவர் செய்த தீமைகளை மனதிலே கொண்டு கருவி கொண்டு இருக்கக்கூடாது. அதே நேரம் அவர்கள் செய்த நன்மையை மறக்காமல் இருக்க வேண்டும். நம்முடைய கோபத்தை அடக்கி கொள்ள வேண்டும். கோபம் என்பது நம்மை அழிக்கும் கருவியாக இருக்கும். எனவே அது நம்மை அழிக்காமல் இருப்பதற்காக கோபத்தை கைவிட வேண்டும். அதை விட முக்கியம், பிறர் முன்னேறுகிறார்களே என்ற வைத்தறிச்சலிலே அவருடைய முன்னேற்றத்தை தடுக்கிற செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அதி அற்புதமான செய்யுள் இந்த 11வது செய்யுள். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம் செய்யுளை. கன்றாமை வேண்டும் கடிய, பிறர் செய்த நன்றியை நன்றாக கொளல் வேண்டும் என்றும் விடல் வேண்டும் தங்கன் வெகுளி, அடல் கொண்டு ஆக்கும் சிதைக்கும் வினை. நன்றி, வணக்கம்.